பிதாவாகிய தேவனாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்கள் யாவருக்கும் கிருபையும் சமாதானம் உண்டாவதாக. விதைக்காதோர் அறுத்ததில்லை என்கிறதான தலைப்பின் கீழாக தேவனுடைய வார்த்தையை நாம் சிறிது நேரம் நாம் தியானிப்போம். பிரியமானவர்களே, இன்றைக்கு நம்ம நிறைய சூழ்நிலையில் என்ன பண்ணுறோன்னா, அநேக காரியங்களை குறித்து ஆசைப்படுவர்களாகவும் விருப்பப்படுகிறவர்களாகவும் இருக்கிறோம். ஆனால் வெறுமனே அந்த ஆசைகளும் விருப்பங்களும் அது முயற்சி இல்லாது இருக்கும் பொழுது, இல்லை அந்த ஆசைகள் ஆசைகளாகவே, அந்த விருப்பங்கள் விருப்பங்களாகவே, அது செயல்படாத விருப்பங்களாகவும் முயற்சிக்காத ஆசைகளாக இருக்கும் பொழுது அது ஒருபோதும் நமக்கு வெற்றியை கொடுப்பதில்லை. நம்ம என்ன பண்ணுறோன்னா, நிறைய சூழ்நிலையில் ஒரு உலகத்தில் வாழும்போது இந்த விஷயத்தை பண்ணலாம், அதை செய்யலாம் அப்படின்னு நம்ம ஆசைப்படுறோம். அதே மாதிரி ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஆசைப்படுகிறவர்களாக இருக்கிறோம். நம்ம ஜெபிக்கலாம் என்கிறதான விருப்பம் நமக்கு இருக்கும், ஊழியம் செய்யலாம் என்கிறதான விருப்பம் நமக்கு இருக்கும், கொடுக்கலாம் என்கிறதான விருப்பம் நமக்கு இருக்கும். ஆனால் இதை நம்ம செய்ய முயற்சிக்கும் பொழுது அநேக தடைகள் இருக்கும். அப்போது நம்மளுடைய விருப்பங்களும் ஆசைகளும் என்ன பண்ணுறது, அது விருப்பங்களாகவே ஆசைகளாகவே நின்றுவிட்டால் அதனால் எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. நான் இதை செய்யலாம் அதை செய்யலாம் என்று சொல்லி நம்முடைய எண்ணங்களில் திட்டமிட்டு கொண்டு அதை செயல்படாத ஒரு எண்ணமானது அது வீணான எண்ணமாக இருக்கிறது, அது வீண் சிந்தையாக இருக்கிறது. அப்போது நம்ம செயல்படுகிறதான எண்ணங்களை கொண்டவர்களாக நம்ம இருக்கணும். நம்ம நினைக்கும் பொழுது, நம்ம அதை செய்யும் பொழுது அதை என்ன பண்ணணும்னா, முயற்சிக்க தவறாத கிறிஸ்தவர்களாய் நாம் இருக்க வேண்டும். வேதத்தில் நாம் பார்க்கும் பொழுது சங்கீதம் 126:5-6 நாம் பார்க்கிறோம். கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் கம்பீரத்தோடு அறுப்பார்கள். அள்ளித்தும் விதையை சுமக்கிறவன் அழுது கொண்டு போகிறான், ஆனாலும் தான் அரித்த அரிகளை சுமந்து கொண்டு கம்பீரத்தோடு திரும்பி வருவான். அப்போ இன்றைக்கி நம்ம கண்ணீரோடு விதைக்கிறோம் ஒரு விஷயத்தை, ஊழியத்திலும் மற்ற காரியங்களிலும் நம்ம விதைக்கும் பொழுது ஒரு நாளில் கம்பீரமாக இருக்கக்கூடியதான ஒரு சூழ்நிலை நமக்கு வரும். இன்றைக்கி நம்ம அழித்தும் விதைகளை சுமந்து கொண்டு போகிறவன் அழுது கொண்டு தான் போவான். ஒருவேளை நம்ம செய்கிறதான செயல்கள், நம்ம எடுக்கிறதான முயற்சிகள் அது தற்காலிகமாக அது மிகுந்த ஒரு கடினமான ஒரு சூழ்நிலை நமக்கு கொடுக்கும், ஒரு பலவீனத்தை நமக்கு கொடுக்கும், ஒரு கஷ்டத்தை நமக்கு கொடுக்கும். ஆனால் ஒரு நாளிலே தேவன் நம்ம விதைத்ததான விதைக்கேற்றாற் போல நம்ம என்ன பண்ணுவார்னா, அந்த அறுத்த அரிகளை சுமந்து கொண்டு வரும்படிதான ஒரு சூழ்நிலையை தேவன் என்ன பண்ணுவார்னா உண்டாக்குவார். அவ்விதமான ஆசீர்வாதத்தை நமக்கு கொடுப்பார். அப்போ தேவன் என்ன பண்ணார்னா, அந்த விதைக்கிறதான அந்த கிருபையும் அந்த முயற்சியும் அவர் நமக்கு கொடுக்கிறவராக இருக்கிறார். இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். வேதத்தில் நாம் பார்க்கும் பொழுது 2 கொரிந்தியர் 9ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தில், விதைக்கிறவனுக்கு விதையும் புசிக்கிறதற்கு ஆகாரத்தை அளிக்கிறவர் உங்களுக்கு விதையை அளித்து அதை பெருக பண்ணி உங்கள் நீதியின் விளைச்சலை வர்த்திக்க செய்வார். விதைக்கிறவனுக்கு விதை கொடுக்கிறது யாரு? புசிக்கிறதற்கு ஆகாரத்தை கொடுக்கிறது யாருன்னா தேவன்தான். அவர் என்ன பண்ணுறாருன்னா நம்மளுக்கு விதையும் கொடுத்து அதை பெருக பண்ணுறார். அதை டபுள் ஆகுறாரு, ட்ரிபிள் ஆகுறாரு. உங்கள் நீதியின் விளைச்சலை என்ன பண்ணுவார்னா அவர் வர்த்திக்க செய்வார். இன்றைக்கி பொதுவாக உலகத்தின் படைப்பு என்னென்னா, மனுஷன் படைத்ததான நோக்கம், அவன் இந்த உலகத்தில் வாழும் பொழுது அவன் உழைத்து வாழ வேண்டும் என்கிறதான ஒரு படைப்பு நமக்கு இருக்குது. அதை யாராலும் மாற்ற முடியாது. அப்போது விதை இல்லாமல் விதைக்காமல் ஒருவன் எப்பொழுதுமே அறுக்க முடியாது. அது நன்மைக்கென்று விதைத்தாலும் தீமைக்கென்று விதைத்தாலும், அவன் நன்மைக்கென்று விதைத்தால் நன்மை அறுப்பான், தீமைக்கென்று விதைத்தால் தீமை அறுப்பான். அப்போ விதைக்கிறவனுக்கு விதையை கொடுக்கிறது தேவன், ஆக அவனுக்கு சாப்பாடு கொடுக்கிறது தேவன், அந்த விதையை கொடுத்து அதை பெருக பண்ணுறதும் தேவன் தான் இருக்கிறாரு. அவர் நீதியின் விளைச்சலை அவர் வர்த்திக்க செய்வார். எப்படி அவர் வர்த்திக்க செய்வார்? நமக்கு விதையை கொடுக்கிற தேவன் அதை பெருக பண்ணி எப்படி வர்த்திக்க செய்வார்னா, தேவனுக்கு கீழ்ப்படுகிறதான பிள்ளைகளாக நம்ம இருக்கும் பொழுது தேவன் என்ன பண்ணுறாருன்னா நம்முடைய கைகளின் பிரயாசத்தை என்ன பண்ணுவார்னா அவர் ஆசீர்வதிப்பார். சங்கீதம் 128:2 நாம் பார்க்கிறோம், உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியம் நன்மையும் உண்டாயிருக்கும். 2 நாளாகவும் 15:7 கூட நாம் பார்க்கிறோம், நீங்களோ உங்கள் கைகளை நெகிழ விடாமல் திடன் கொள்ளுங்கள், உங்கள் கிரியைகளுக்கு பலன் உண்டு. அப்போ இன்னைக்கு நம்ம என்ன பண்ணுறோம்? நான் எவ்வளோ கிரியை செய்கிறேன், எவ்வளோ நன்மை செய்கிறேன், எனக்கு எந்த விதமான பலனும் இந்த உலகத்தில் கிடைக்கலையே, அதற்கான பிரதிபலன் நமக்கு கிடைக்கல, அதற்கான விமர்சனங்கள் வருகிறது, ஆனால் அதற்கான ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கவில்லையே என்று சொல்லி நாம் கலங்கி தவிக்கலாம். நம்ம அதை குறித்து தானே கவலைகள் நமக்கு இருக்கலாம். ஆனால் பிரியமானவர்களே, இந்த காலை வேளையிலே நாம் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னா, நம்ம கையில் தேவன் விதையை கொடுத்துருக்கிறாரு. ஒருவேளை அந்த விதைகள் நமக்கு இப்பொழுது பாரமாக இருக்கலாம். விதைக்கிறதான விதை நமக்கு பாரமாக இருக்கலாம். ஆனால் அதன் விளைச்சலானது நமக்கு சந்தோஷத்தை நிச்சயமாய் கொடுக்கும். ஒருவேளை நம்முடைய கைகளின் பிரயாசம் என்ன பண்ணால் கொஞ்சம் கடினமாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு, ஆனால் அதனால் பாக்கியம் நன்மையும் நமக்கு உண்டாயிருக்கக்கூடியதான சூழலை தேவன் உருவாக்குவார். நம்முடைய நீதியின் விளைச்சலை அவர் வர்த்திக்க செய்கிற தேவனாக இருக்கிறார்.
கண்ணீரோடு விதைக்கும் போது கம்பீரத்தோடு அறுக்கக்கூடியதான ஒரு சூழலை தேவன் உருவாக்குவார். இதை குறித்து நாம் சந்தோஷத்தோடு நம்ம செய்ய வேண்டியதான கடமையே, நம்ம எடுக்கிறதான முயற்சியே தேவனுடைய சித்தத்தின்படியாக நாம் தொடர்ச்சியாக இருக்க வேண்டும், எடுக்க வேண்டும். நம்ம என்ன பண்ணோம், நம்ம எடுக்கிறதான முயற்சிகளில் கிறிஸ்துவுக்கும் தேவனுக்கும் கீழ்ப்படுகிறதான பிள்ளைகளாக நாம் இருக்க வேண்டும். தேவன் சொன்னதை அப்படியே நாம் செய்ய வேண்டும். வேதத்தில் நாம் பார்க்கும் பொழுது கூட ஒரு பிறவி கூடதான ஒரு மனுஷன், அவனை குணமாக்குவது ஆண்டவராக இயேசுவானவர் சொல்கிறார். அந்த உமிழ்நீரினால் சேருண்டாக்கி அந்த சேத்தா அவனுடைய கண்கள் மேல் பூசி, நீ போய் என்ன பண்ண, இது சீலோவாம் குளத்தில் கழுவுன்றார். சீலோவாம் என்பதற்கு அனுப்பப்பட்டவன் என்ற அர்த்தம். பிரியமானவர்களே, சீலோவாம் குளத்தில் போய் அவன் கழுவின பிறகு அவன் பார்வை அடைந்தவனாய் திரும்பி வந்தான். அப்போ இன்றைக்கு கூட நம்முடைய வாழ்க்கையில் கூட தேவன் என்ன பண்ணுறாரு, ஒரு முயற்சிக்க தவறாத ஒரு சூழ்நிலையை அவர் என்ன பண்ணுறார், எப்பொழுதுமே சொல்கிறார். இயேசுவானவர் எப்பொழுதுமே முயற்சி பண்ணும், எப்பொழுதுமே நம்ம என்ன பண்ணோம், முயற்சியை தவற விடக்கூடாது, எப்பொழுதுமே விசுவாசத்தை விட்டுடக்கூடாது, எப்பொழுதுமே நம்முடைய ஆத்மாவை பாதுகாத்து கொள்வதில் நம்ம ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்கிறதான அநேக ஓமைகளை வேதத்தில் அவர் சொல்லியிருக்கிறார். பேதுரு கூட வரி பணம் செலுத்தும் பொழுது, நீ போய் கடலில் தூண்டில் போட்டு அதில் அந்த மீனில் ஒரு வெள்ளிப்பணத்தை காண்பாய், அது எனக்கும் உனக்கும் வரி கொடு அப்படின்றார். அப்போது இங்கே ஒரு முயற்சி பண்ணும்படியாய் ஆண்டவராக இயேசுவானவருடைய அந்த ஆலோசனையாக இருக்கிறது, அவருடைய வழிநடத்தலாக இருக்கிறது. பேதுருக்கு என்ன பண்ண தெரிஞ்ச வேலை மீன் பிடிக்கிறது. அழகாக போடுறான், தூண்டி போடுறான். என்ன பண்ணுது, ஒரு வெள்ளி பணம் இருக்குது, அதை என்ன பண்ணுது, வரி கொடுக்கும்படிதானே ஒரு சூழ்நிலை. அப்போ இன்றைக்கி நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, விதைக்கிறதற்கு விருப்பம் இல்லை. ஒருவேளை விதை அவர்களுடைய கரத்தில் இருக்கலாம். எல்லாருக்கும் தேவன் என்ன பண்ணார், ஒவ்வொரு விதையை கொடுத்துருக்கிறார். உலகத்தில் சொல்லுவாங்க, மரத்தை வச்சு தண்ணி ஊற்றுவான் அப்படின்ற மாதிரி. அப்போ இன்றைக்கு நமக்கு தேவன் என்ன பண்ணுறாரு, வாழக்கூடியதான கிருபை கொடுத்துருக்கிறார். ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு திறமைகள் இருக்கிறது. முயற்சித்தால் நமக்கு கிடைக்காத ஒன்றுமில்லை. ஆனால் என்ன பண்ணக்கூடாது, நம்ம சும்மா தான் இருக்கக்கூடாது. அப்போது இன்றைக்கு தேவன் நம்முடைய வாழ்க்கையில் அவர் விடுதலையும் சமாதானத்தையும் ஆசீர்வாதத்தை கொடுக்க வேண்டும் என்று சொன்னால், நீங்களோ உங்கள் கைகளை நெகிழ விடாமல் திடன் கொள்ளுங்கள், உங்கள் கிரியைகளுக்கு பலன் உண்டு. அப்போ இன்றைக்கி நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, ஆண் என்னும் இல்லை பெண் என்னும் இல்லை, இன்னைக்கு ஆணும் பெண்ணும் சமம் அப்படின்னு இந்த உலகத்தில் சொல்கிறார்கள். அதே மாதிரி வேதத்தில் கூட ஒரு பெண் எந்த அளவுக்கு அவ உழைக்கணும் அப்படிங்கிறதான ஒரு வலியுறுத்தலானது இங்கே நீதிமொழிகள் 31ஆம் அதிகாரத்தில் நாம் பார்க்கிறோம். பொதுவாக பெண்கள் இப்படி இருந்தால்னு சொன்னால் அந்த வீட்டுக்கு மிகப்பெரிய ஆசீர்வாதம்.
நீதிமொழிகள் 36ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்திலிருந்து பார்க்கிறோம். 10ஆம் வசனத்திலிருந்து, குணசாலியான ஸ்திரீயை கண்டுபிடிப்பவன் யார்? அவளுடைய விலை முத்துக்களை பார்க்கிலும் உயர்ந்தது. அவள் புருஷனுடைய இருதயம் அவளை நம்பும், அவள் சம்பத்து குறையாது. அவள் உயிரோடு இருக்கிற நாளெல்லாம் அவனுக்கு தீமை அல்ல நன்மையை செய்கிறாள். ஆட்டு மயிரையும் சணலையும் தேடி தன் கைகளினால் உற்சாகத்தோடு வேலை செய்கிறாள். அவள் வியாபார கப்பல்களைப் போல் இருக்கிறாள். தூரத்திலிருந்து தன் ஆகாரத்தை கொண்டு வருகிறாள். இருட்டோடு எழுந்து தன் வீட்டாருக்கு ஆகாரம் கொடுத்து தன் வேலைக்காருக்கு படியளக்கிறாள். ஒரு வயலை விசாரித்து அதை வாங்குகிறாள். தன் கைகளின் சம்பாதித்தால் திராட்சை தோட்டத்தை நாட்டுகிறாள். தன்னை பலத்தால் இடைக்கட்டி கொண்டு தன் கைகளை பலப்படுத்துகிறாள். தன் வியாபாரம் பிரயோஜனமுள்ளதென்று அறிந்திருக்கிறாள். இரவிலே அவள் விளக்கு அணையாதிருக்கும். தன் கைகளை ராட்டினத்தில் வைக்கிறாள். அவள் விரல்கள் கதிரை பிடிக்கும். சிறுமையானவர்களுக்கு தன் கையை திறந்து ஏழைகளுக்கு தன் கரங்களை நீட்டுகிறாள். தன் வீட்டார் அனைவருக்கும் இரட்டிப்புரை உடுப்பு இருக்கிறதால் தன் வீட்டார் நிமித்த குளிருக்கு பயப்படாள். இரத்தின கம்பளங்களை தனக்கு உண்டு பண்ணுகிறாள். மெல்லிய புடவையும் இரத்தாம்பரம் அவள் உடுப்பு. தன் புருஷன் தேசத்து மூப்பர்களோடு நியாயஸ்தலங்களில் உட்கார்ந்திருக்கையில் பேர் பெற்றவனாயிருக்கிறான். மெல்லிய புடவைகளை உண்டு பண்ணி விற்கிறாள். கச்சைகளை வர்த்தக இடத்தில் ஒப்புவிக்கிறாள். அவள் உடை பலமும் அலங்காரமாயிருக்கிறது. வருங்காலத்தை பற்றி மகிழ்கிறாள். தன் வாயை ஞானம் வழங்க திறக்கிறாள். தயையுள்ள போதகம் அவள் நாவில் மேல் இருக்கிறது. அவள் சோம்பலின் அப்பத்தை புசியாமல் தன் வீட்டுக்காரி எப்படி நடக்கிறது என்று கண்ணோக்கமாயிருக்கிறாள். அவள் பிள்ளைகள் எழும்பி அவளை பாக்கியவதி என்கிறார்கள். அவள் புருஷன் அவளை பார்த்து, அநேக பெண்கள் குணசாலிகளாக இருந்ததுண்டு, நீயோ அவர்கள் எல்லாருக்கும் மேற்பட்டவள் என்று அவளை புகழ்கிறாள். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில் கூட நாம் புரிஞ்சுக்கணும், நம்ம உழைக்கிறதான அந்த உழைப்பு நம்ம வீணாக போகாது. அப்போ நம்ம உழைக்கிறதான அந்த உழைப்பில் நம்ம என்ன பண்ணணும்? அந்த முயற்சிக்கு தவறக்கூடாது. அப்போ முயற்சிக்கு தவறும்போது எந்த ஒரு பலனும் நமக்கு இல்லை. அதனால் நீங்கள் இன்று முதல் ஒரு வேளை விதைக்காதவர்களாக இருந்தால் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, தைரியமாய் தேவனுடைய கிருபையினாலே நம்ம விதைக்கிறதுக்கு விதையை அவர் கொடுக்கிறார், புசிக்கிறதுக்கு ஆகாரத்தை கொடுக்கிறார். தேவன் நீதியின் விளைச்சலை வர்த்திக்க செய்வார். அதனால் உற்சாகத்தோடு நம்முடைய வாழ்க்கையில் நம் முயற்சிக்க தவறாதிருப்போம். தேவன் தாமே இந்த நாளை ஆசீர்வதிப்பாராக.